டேய் தம்பி, ரொம்ப நேரம் உன்னை பார்த்துட்டு இருக்கேன், செல்ல கேம் விளையாடிட்டே இருக்கிற. டேய் கொஞ்ச நேரம் விளையாடுறா, நீ ரொம்ப அதிகமா விளையாடிட்டு இருக்கும்போது உனக்கு தான்டா கண்ணுக்கு பாதிப்பு வரும். இப்படி எல்லாம் இருந்து விளையாடிட்டே இருந்தேன்னா உனக்கு லைஃப் தான்டா ஸ்பாயில் ஆயிரும். கொஞ்சம் யோசிச்சுக்கடா. டேய் நீ போற உன்னை வேலையை பார்த்துட்டு அட்வைஸ் பண்ண வந்திருக்கேன். இவனுக்கு இதே ஒரு பொழப்பா போச்சு, சும்மா அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கேன். போற, என்ன வாழ்க்கை என்ன தெரியும், நான் எப்படி இருப்பேன்னு எனக்கு தெரியும், நீ ஒரு வேலையை பார்த்துட்டு வா. ஆளை மண்டையும் போயிரு. டேய் இப்ப நீ அவன்கிட்ட எதுக்குடா கோவப்படுற? அவன் உன் நன்மை தானடா சொன்னான். பாரு, நீ இப்ப செல்ல வந்து அதிக நேரமா கேம் விளையாடும் போது உன் கண்ணுக்கு தான்டா பாதிப்பா இருக்கும். நீ கொஞ்ச நேரம் விளையாடுனா உனக்கு வந்து பெருசா பாதிப்பு தெரியாது. அளவு கடந்து விளையாடும் போது பல பிரச்சனைகள் உனக்கு வந்து சேரும். அவன் வந்து என்னது உன் நன்மைக்கு, டேய் தம்பி நீ அதிக நேரமா இப்படி யூஸ் பண்ணிட்டு இருக்காடா, பல பிரச்சனை வர, நான் உன்ட்ட நல்ல விதமா தான் சொன்னேன். ஆனா நீ அதை கேட்காம அவனை உதாசீனப்படுத்தின. இப்ப பாரு, உனக்கு இப்ப வந்துட்டு அவன் சொல்லும் போது ரொம்ப வந்துட்டு கசப்பா தான்டா இருக்கும். ஆனா அதே இது ஃபியூச்சர்ல வந்துட்டு உனக்கு அந்த அண்ணன் சொன்னதுதான் சொல்லிட்டு நீ புரியும் போது உனக்கு வந்துட்டு நல்லதா இருக்கு. ஆனா இப்ப வந்துட்டு நீ அவனை திட்டின இல்ல. டேய் எப்பவுமே ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்க, ஒருத்தங்க ஒரு நல்ல விதமா அட்வைஸ் பண்றாங்கன்னா அந்த நேரம் வந்துட்டு உனக்கு என்னன்னா ஒரு மாதிரி எரிச்சல் ஆட்டம் கோவம் மட்டும் தான் வரும். ஆனா அதே இது நீ ஃபியூச்சர்ல வந்து ஏதாவது ஒரு பாதிப்பு வரும்போது ஐயோ ச்சே அந்த அண்ணன் அண்ணன் என்று சொன்னதை நான் கேட்கலையே, நான் இப்போ வந்து அதை கேட்டிருப்பி நான் வந்துட்டு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு, இப்ப நான் கஷ்டப்படணும்னு சொல்லி அந்த உணரக்கூடிய தருணம் வரும். இது நீ மட்டும் இல்லடா, நிறைய இடங்கள்ல அப்படிதான். ஒரு நல்ல விதமாட்டு ஒரு நல்லது யாராவது வந்துட்டு நல்ல அட்வைஸ் சொல்லும் போது அதை ஒரு சில பேர் கேட்க மாட்டாங்க. ஆனா அது காலம் கடந்து போகும்போது அந்த ஆட்கள் யாரும் பக்கத்துல இல்லாத போது அந்த வலி நிறைய பேருக்கு தெரியும். ஐயோ அன்னைக்கு அவங்க சொல்லும்போது நான் கேட்கலையே, இன்னும் இவ்வளவு கஷ்டமா இருக்கு, இவ்வளவு வேதனைப்படுறேனே அப்படின்னு. அதனால வந்துட்டு நீ எப்பவுமே செல் யூஸ் பண்ணும்போது கொஞ்ச நேரமா கேம் விளையாடு. அளவு கடந்து விளையாடும் போது உனக்கே உடல்ல பல பிரச்சனைகள் வரும். கண் சம்பந்தமான பிரச்சனைகள், தலைவலி சம்பந்தமான பிரச்சனைகள், இந்த ஏகப்பட்ட பாதிப்புகள் வரும். எப்பவுமே இது மட்டும் இல்லை, எங்கேயும் சரி ஒருத்தங்க உன்னை நல்ல அட்வைஸா சொல்லும் போது அதை எடுத்துக்க. அந்த அட்வைஸ் சொல்லும் போது அவங்கள வந்துட்டு கோவப்பட்டு திட்டுறது உதாசீனப்படுத்தாத. இப்ப வந்துட்டு நீ சொல்றது கோவப்பட்டவன் நல்லா அதிகமாட்ட நீ திட்டுவா, ஆனா அந்த நேரம் அவங்களும் கஷ்டமா இருக்கும். இன்னொரு விஷயம், உனக்கு சொல்றது ஈஸியா சொல்லிட்டு போயிருவா, ஆனா பிற்காலத்துல நீ பாதிப்படையும் போது ரொம்ப வேதனைப்படுவா. அவங்க அன்னை சொல்லும்போது நான் கேட்கலையே, அவங்க என் பக்கத்துல இருந்திருக்க மாட்டாங்களான்னு யோசிப்ப. நிறைய பேர் அப்படிதான், கூட இருக்கும்போது அவங்கள அருமை தெரியாது, இல்லாத போதுதான் அருமை தெரியும். அதனால இனியாவது வந்துட்டு எப்பவுமே கேம் விளையாடுறதா இருந்தாலும் சரி, ஒருத்தங்க நல்லது சொல்றதா இருந்துச்சுன்னா கொஞ்ச நேரமா தான் அதை காது கொடுத்து கேளு, அவங்கள வந்து கோவப்படுத்தாத. உனக்கு நல்ல விதமா சொல்ற அட்வைஸ் என்னைக்குமே உன் வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கும்.